முடியாது சார்.
மத்திய அரசு நிதி ஒதுக்குன்னு சொல்ல வர்றீங்களா?
பால் கறக்கறதுக்கு பால்கார இந்திக்காரன் தான் வரான். என்ன பேசுறீங்க?
இல்ல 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 இல்ல, தமிழ் மத்திய அரசு நிதி ஒதுக்குன்னு சொல்ல வர்றீங்களா?
வாங்க முடியாது சார். பால் கறக்கறதுக்கு பால்கார இந்திக்காரன் தான் வரான். என்ன பேசுறீங்க?
இல்ல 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 இல்ல, தமிழ்
தொடர்ந்து செய்யப்படுகின்றது. அவர் வந்து சொல்றாரு, என் பால்காரன் வந்து ஹிந்தி பேசுறான், அதனால் நீங்க ஏன் ஹிந்தி கத்துக்கிட கூடாதுங்கிறாரு. என்னுடைய ஒரே கேள்வி, என்னுடைய பல நண்பர்கள் ஹிந்தி பேசும் மாநிலங்களை போய் வேலை பார்க்குறாங்க, அவங்க ஹிந்தி கத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாநிலத்துக்கு போறோம், அப்ப அங்க போய் நம்ம வந்து ஹிந்தி கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பால்காரர் வந்து தமிழ் தான் கத்துக்கணும். இங்க வர்றதுன்னா கரியாகாட்ல வந்து இதுல கல்கத்தால கரியாகாட்னு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கு. அங்க சவுத் இந்தியன் பாப்புலேஷன் ரொம்ப அதிகம். அங்க உள்ள பெங்காலிஸ் வந்து அங்க பெண்கள் வரும்போது தமிழ்ல அம்மா வாங்க வாங்க பட்டுப்புடவையை பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வியாபாரம் முக்கியம், அதனால அவங்க வந்து கத்துக்கிறாங்க. இங்க வந்தவங்க வந்து அவங்க மொழியை நான் படிக்கணும், ஆனா நீ வந்து அவங்க வந்து என் மொழியை படிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றது வந்து ஒரு அகங்கார கூக்குரல்.
இல்ல, அது தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும் இல்ல.
இது இந்த அகங்காரம் ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்கு. தமிழர்கள் என்ன உரிமைகள் பறிக்கப்படும் அப்படின்னு ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்கு.
இல்ல இல்ல இல்ல,
ரெண்டு விஷயம் கனகராஜ் சொன்னார் முக்கியமானது.
ஒரு குறுக்கீடு, ஒரு குறுக்கீடு, குறுக்கீடு.
மாநிலங்களையே நசுக்குகின்ற முயற்சிகள் நடந்து. Mister Nagaraj, I kept quiet when you are talking, you keep quiet when I am talking, you can answer later.
சரி சரி, பாயிண்ட்டுக்கு வாங்க, பாயிண்ட்.
மாநிலங்களுக்காக உரிமைகளே பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லி திரு கனகராஜ் சொன்னாரு. உண்மை.
நடத்துற பள்ளிக்கூடத்துல இந்தி படிக்கிற மாணவர்கள் இருக்கிறாங்க. அதனால அவங்க மட்டுமே தமிழ்நாடு இல்லை. தமிழ்நாடுங்கிறது தமிழ்நாடு அரசுல ஏன் வந்து இந்தியை சொல்லிக் கொடுக்க உங்களுக்கு தயக்கம்னு நீங்க கேட்டீங்க இல்லையா?
ம்.